வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சார், இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் எக்ஸாம். அந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் கீ மட்டும் கிடையாது. ஒவ்வொரு கொஸ்டினும் எந்த புத்தகத்தில் எந்த பக்கத்தில் இருக்குன்னு தெளிவாக போட்டிருக்கோம். வெறும் ஆன்சர் கீ போடுறது வந்து நோக்கம் இல்லை சார். அந்த கொஸ்டின் வந்து நீங்கள் இனிமேல் வருங்காலத்தில் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாமே இந்த இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த செஷனில் வந்து நான் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மற்றும் பார்ட் பியில் இருக்கக்கூடிய தமிழ் வந்து சப்ஜெக்டு டெஸ்ட்டு அறுபது கொஸ்டினை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், கேட்டுக்குங்க. அதே மாதிரி நம்மளதில் பிஜிடிஆர்பி தமிழ் வந்து நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பிஜிடிஆர்பி இங்கிலீஷ் ரெண்டு சப்ஜெக்ட் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். அட்மிஷன் நடந்துக்கிட்டு இருக்குது, கிளாஸ் வந்து போய்கிட்டு இருக்குது. போன யூஜிடிஆர்பியில் எங்களுடைய இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட் தான் ஸ்டேட் ஃபஸ்ட்டு செல்வராஜுங்கிறத எடுத்து எண்பது பேர் பக்கமாக நாங்கள் வேலைக்கு அனுப்பி விட்ருக்கோம். போன யூஜியில் நாற்பது பேருக்கு மேலே வந்து போயிருக்காங்கங்கிறத இந்த சமயத்தில் சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு கொஸ்டின்ஸு, வினாயன் ஒன்று, தவறான இணையை தேர்வு செய்க. இதில் சுவல் அப்படின்னா தோல் தான், விரிச்சினா நற்சொல் தான், கோடுனா மலை தான். இது டென்த்து புக்கில் முல்லைப்பாட்டு பேஜ் நம்பர் முப்பத்தி நாலில் இருக்குது. நேமி அப்படிங்கிறது வந்து சக்கரம் அப்படின்னு அர்த்தம். அப்போ நேமி என்பது தவறான இணை. வினாயன் இரண்டு, பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே. இந்த பாடல் வரி வந்து ஈதலும் வைகலும் என்பது விடை. டென்த்து புக்கில் விருந்தோம்பல்ங்கிற பாடத்தில் பக்கம் ஐம்பத்தி ஒன்றில் போய் பார்த்தீங்கன்னா நீங்களே சரியாக தப்பான்னு தெரிஞ்சுக்கலாம். வினாயன் மூணு, உலகம் என்பது ஐம்பூதங்களால் ஆனது, அவற்றுள் என்னையும் சேர்த்தது எனக்கு பெருமையே. இந்த கேள்வி வந்து டென்த்து புக்கில் காற்று, அதாவது காற்று வந்து சொல்வதாக வினா அமைத்துள்ளார்கள். கொஞ்சம் சுத்த விட்டு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக காற்று தான் சொல்லுது, ஆனால் தொல்காப்பியர் என்பது தான் சரியான விடை. டென்த்து புக்கில் காற்றுங்கிற தலைப்பில் பக்கம் இருபத்தி ஆறு. வினா எண் நான்கு, ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிய அப்படிங்கிறதுக்கு சரியான விடை சூறாவளி பெருங்காற்று. இது கலைச்சொல் அறிவோம் அப்படிங்கிற பகுதியில் ஒரு பாக்ஸில் கட்டங்கட்டி டென்த்து புக்கில் பேஜ் நாற்பத்தி எட்டு. வினாயன் ஐந்து, மென்துகிலாய் உடல்வருடி வாஞ்சையுடன் மனம்வருடி பகலரிச்சல் பணக்கவலை பயக்குழப்பம்.
இதில் வருடி வருடி என்பது இயைபு. இயைபுனா ஈற்றெழுத்து ஒன்றும்படி அமைவது. தஞ்சம் வஞ்சம் நான் அவன் அந்த மாதிரி வரும். கொண்டல் மேளம் மூடும் சூடும் பார்த்தேன் ரசித்தேன் பக்கம் வர துடித்தேன் அந்த மாதிரி வர்றதெல்லாம் இயைபு. இதில் பகல் பயம் என்பது மோனை. இந்த பாட்டு வந்து தேவக்கோட்டை ராமமூர்த்தி எழுதுனது, டென்த்து புக்கில் பேஜ் நம்பர் முப்பது. வினாயன் ஆறு, மாறுபட்ட பொருளுடைய சொல் இணையை கண்டுபிடி. இது டென்த்து திருக்குறள் புக் ஓல்டு புக்கில் இருந்ததுன்னு எங்களுடைய தமிழாசிரியர் குழுவினர் வந்து சொல்லியிருக்காங்க. இறப்பார் ஈவார். விடை. வினாயன் ஏழு, இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கு நாம் பயப்பட வேண்டும்? விடை முரண்படு மெய்மை. டென்த்து புக்கில் உரைநடை அணிகலன்கள் பேஜ் நம்பர் பதினான்கு. வினாயன் எட்டு, நேற்று வந்த விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் எதனை பணயம் வைத்தான் என்று எந்த நூல் கூறுகின்றதுனா பழையவாள் புறநானூறு. வினாயன் இல்லை விடு டென்த்து புக்கில் விருந்து போற்றுதுங்கிற பாடத்தில் பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஒன்று. வினாயன் ஒன்பது, அளவு பெயர்களை தொடர்ந்தும் சொற்களின் இடையில் இறுதியில் மறைந்து வரும் இடைச்சொல் வரும் தொகை உம்மை தொகை. டென்த்து புக்கில் பேஜ் நம்பர் நாற்பத்தி ஒன்று தொகாநிலை தொடர் அப்படிங்கிற தலைப்பில். வினாயன் பத்து, வலிமிகின் வழியில்லை என்கிற பாடல் வரியின் ஆசிரியர் ஐயூர் முடவனார். டென்த்து புக்கில் பேஜ் நம்பர் டுவெண்ட்டி எயிட். பிரித்து எழுதுக. அழுக்காது உடையான் கான். அழுக்காது உடையான் கண். கண் என்பது ஏழாம் வேற்றுமை. ஏன்னா பிரித்தா வந்து பொருளை தரணும் சார், அப்படி தான் பிரிக்க முடியும். டென்த்து புக்கில் பேஜ் நம்பர் திருக்குறள் அப்படிங்கிற பகுதியில் இருக்குது. வினாயன் பன்னிரெண்டு, உரையாடலை இருவர் நிகழ்த்தும் போது அதற்கேற்ற ஓசை வடிவமாக உள்ள யாப்போசை எது? செப்பலோசை. டென்த்து புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஆறு. வினாயன் பதிமூணு, மலையெண்ணெய் அடிக்கும் அடி மலையெண்ணெய் அடிக்கடி அழைக்கும் மலை மீது இவர் வேன் ஓரிடத்தில் அமர்வேன். இத்தொடரில் இவர் வேன் என்பதனுடைய பொருள் ஏறுவேன். டென்த்து புக்கில் பேஜ் நம்பர் பதிமூணு உரைநடையின் அணிகலன்கள். வினாயன் பதினான்கு, வாழையும் கழுகும் வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழடு தோங்கிய தென்னவன் தி சிறுமலை திகழ்ந்து தோன்றும். விடை சிலப்பதிகாரம். டென்த்து புக்கில் பேஜ் நம்பர் பதினைந்து. சந்தி பிழையற்ற வாக்கியங்களை தேர்ந்தெடுக்க. இதில் பி சரி, ஏ மற்றும் சி சரி. இதுவும் டென்த்து புக்கில் பேஜ் நம்பர் இருபத்தி எட்டு.
வினா எண் பதினாறு, வாயு வழக்கம் அறிந்து செறிதடங்கில் டேஸ் டேஸ் உண்டாம். ஆயுள் பெருக்கம். டென்த்து புக்கில் பேஜ் நம்பர் இருபத்தி ஏழு. தொகை நிலைத்தொடர் ஆறு வகைப்படும், இது சரி. தொகை நிலை தொடர் எட்டு வகைப்படும் என்பது தவறு, அது வந்து ஒன்பது வகைப்படுங்க. அப்போ கூற்று தப்புங்க. எழுவாய் தொடர் விழித்தொடர் ஆகிய இரண்டும் தொகாநிலை தொடர் வகையில் அடங்கும். காரணம் வந்து கூற்று ஃபஸ்ட்டு தப்பு, கூற்று செகண்டு வந்து சரி. இதுவும் நீங்கள் தொகைநிலை தொகாநிலையில் போய் பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கில் பேஜ் நம்பர் அறுபத்தி மூணில் பார்க்கலாம். அடுத்ததும் டென்த்து புக்கு தான். பெருமாள் திருமொழி குலசேகர ஆழ்வார், காலக்கணிதம் கண்ணதாசன், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் குமரகுருபரர், திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர். வினா எண் பத்தொன்பது, திணை மரம். இது டென்த்து புக்கில் அகப்பொருள் விளக்கம். குறிஞ்சி வேங்கை, முல்லை கொன்றை, மருதம் காஞ்சி, நெய்தல் புன்னை. டென்த்து புக்கில் நூற்றி நாற்பத்தி ஆறு. அரி என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்றையும் வினையச்சத்தையும் உருவாக்கு. அரி என் வினைமுற்று என்பது அறிந்தார், வினையச்சம் என்பது அறிந்து. இதுவும் டென்த்து புக்கிலேயே இருக்குது, வினையச்சம்ங்கிற தமிழ் தலைப்பில் இருக்குது. இருபத்தி ஒன்று, தன்னை அறிதல் என்பதிலையும் தன்னை உணர்த்துதல் என்பதிலும் முனைப்பாக இருந்தவர் ஜெயகாந்தன். டென்த்து புக்கில் இரநூத்தி அஞ்சாவது பக்கம். விநாயகர் இருபத்தி ஆறு, தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வதும் பாட்டும் வசனமும் இல்லாத ஆட்டமுமாக இருப்பது எது அப்படிங்கிறது புலியாட்டம். டென்த்து புக்கில் நூற்றி முப்பத்தி ஒன்று. விநாயகர் இருபத்தி மூணு, எழில் முதல்வன் எழுதிய நூல்களில் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல். டென்த்து புக்கில் புதிய உரைநடை முன்னாடியே இருக்குங்க. ஏழு உரைநடையின் அணிகள் புக்கில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். விநாயகன் இருபத்தி நாலு, கேட்ட பாடல். இது வந்து பெயரெச்ச தொடர். டென்த்து புக்கில் அறுபத்தி மூணாவது பக்கம். விநாயகன் இருபத்தி அஞ்சு, சொற்களை அளவாக பயன்படுத்தி உரைநடையை அழகு செய்தவர் யார்? டாக்டர் மு வரதராசனார். டென்த்து புக்கில் பேஜ் நம்பர் ஃபோர்டீன். விநாயகன் இருபத்தி ஆறு, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்குக. குளுகுளுத்த பழம் அழியலாகும். டென்த்து புக்கில் பேஜ் நம்பர் சிக்ஸ். விநாயகன் இருபத்தி ஏழு, சேக்கை அப்படிங்கிறது படுக்கை, யாக்கை என்பது உடல், பிணித்து என்பது கட்டி, வாய்ந்த என்பது பயனுள்ள. இது டென்த்து புக்கில் பேஜ் நம்பர் இரநூத்தி பன்னெண்டு வீரமாமுனிவருங்கிற பாடத்தில் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கலாம். விநாயகன் இருபத்தி எட்டு, சரியான இணையை தேர்வு செய்க. பாசவர் அப்படிங்கிறவர் வெற்றிலை விற்போர். இது வந்து சிலப்பதிகாரம் பாடம். டென்த்து புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி ஒம்பது. தலைமுறைக்கு ஒரு முறை மட்டுமே மலர்வது மூங்கில்.
டென்த்து புக்கில் ராமாயணம்ங்கிற தலைப்பில் பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது. நிச்சயம் என் ஆராய்ச்சியில் நான் வெல்வேன் என கூறுபவர் ஸ்டீவன் ஹாக்கிங். டென்த்து புக்கில் பேஜ் நம்பர் எண்பத்தி அஞ்சு. அடுத்தது பார்ட்டு பிங்க. இதில் விநாயகன் முப்பத்தி ஒன்று, உடுக்கையில் பெரியது சிறியது குறிப்பிடும் முறை தவண்டை குடுகுடுப்பை. எயித்து ஸ்டாண்டர்டில் பேஜ் நம்பர் முப்பத்தி ஒன்று, பாடம் வந்து இசைக்கருவிகள். அழகிய என்னும் சொல்லில் அமைந்துள்ள விகுதி பெயரெச்ச விகுதி. சார் இது எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அழகிய பையன், அழகிய பெண், இதில் வந்து பையன் பெண் எல்லாமே பெயர்ச்சொல். எச்சத்தொல் எப்பயுமே வந்து தொக்கி நிற்கும், முடிஞ்சு வராது. அழகிய பையன், அழகிய மரம், அழகிய பெண். இது எவ்வளோ பேர் கேட்டாங்க, ஐயா வேங்கோல் வினைமுற்று விகுதின்னு ஏகப்பட்ட யூடியூப் சேனலில் போடுறாங்களே அப்படின்னா அது தப்பு. அது இது வந்து பெயரெச்ச விகுதி தான். அப்படி இல்லைன்னா நான் சொல்கிறதுல உடன்பாடு இல்லை அப்படின்னா டென்த்து ஸ்டாண்டர்டு பகுபத உறுப்பிலக்கணம், சாரி நைன்த்து ஸ்டாண்டர்டில் பகுபத உறுப்பிலம் பேஜ் நம்பர் இருபத்தி ஒன்றில் போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. எந்த யூடியூப் சேனல்லையும் தப்பாக வந்து சார் எல்லாத்துக்குமே எல்லாம் தெரியும்னு சொல்ல முடியாது, அது ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ நானே கூட சில சமயம் தப்பாக வந்து பல தடவை சொல்லியிருக்கேன். அதனால் அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் அதனால தான் நாங்கள் வந்து டென்த்து ஸ்டாண்டர்டு, ஏன்னா இது எல்லாம் நான் ஒருத்தன் மட்டும் பண்ண கிடையாது, எங்களுடைய தமிழாசிரியர் டீமே வச்சுருக்கோம். நாங்கள் நாங்கள் இந்த காலேஜ் டிஆர்பிக்கு படிக்கிறாங்க, இதில் எல்லாமே வந்து கவர்மெண்ட் டீச்சர்ஸ் தான். எங்ககிட்ட ஒரு டீம் இருக்குது சார். எல்லாமே வந்து இந்த யூஜியில் செலக்ட் ஆனவங்க, பிஜிடிஆர்பியில் போனவங்க, அவங்கக்கிட்ட கொடுத்து தான் நாங்கள் ஆன்சர் கீ போட்டோம். அவங்க எல்லாமே ஸ்கூலில் வந்து பக்கவாரியாக போட்டு கொடுத்துட்டாங்க எனக்கு. அதனால் நீங்கள் ஸ்கூல் புக்கை போய் ரெஃபர் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. எல்லாமே ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் ஸ்கூல் புக் வச்சுருக்கீங்க சார், அந்த புக்கில் போய் பாருங்கள். அப்படி தப்புனா வந்து நீங்கள் வந்து நீங்கள் சொன்னதில் எனக்கு இல்லை சார், அந்த புக்கில் இருக்கிறது போடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை சார். நான் எது செஞ்சாலும் ரைட்டுனா ரைட்டுன்னு சொல்லுங்கள், தப்புனா தப்புன்னு கமெண்டில் நேரடியாக போடுங்க சார், ஒன்றுமே தப்பு கிடையாது. எப்பொருள் யார் யாய்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அந்த வள்ளுவர் வழியில் தான் Valluvar Vasagar Vattam சென்றுக்கிட்டு இருக்கு. விநாயகன் முப்பத்தி மூணு, உரிமை பொருளால் வரும் வேற்றுமை என்ன? இது வந்து ஆறாம் வேற்றுமை. விநாயகன் இது வேற்றுமை அப்படிங்கிறது எயித்தோ நைன்த்து புக்கில் இருக்குன்னு நினைக்கிறேன். விநாயகன் முப்பத்தி நாலு, சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தெத்த செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா நற்றிணை. சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் பேஜ் நம்பர் சிக்ஸ்டீன். சூடி விநாயகன் முப்பத்தஞ்சு, சூடிய பூ சூடற்கை என்ற சிறுகதையின் ஆசிரியர் யாருன்னா Nanjil Nadan. Ninth standard page number one sixty five. புயலிலே ஒரு தோணி என்னும் படைப்பு புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புனினம்.
டென்த்து ஸ்டாண்டர்டில் பேஜ் நம்பர் முப்பத்தி ஒம்பது. பூத்தலின் பூவாமை நன்று என முடியும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் நீதிநெறி விளக்கம். சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு டேர்மில் தேர்ட்டி செவன் பேஜ் நம்பர். தழைத்து ஓங்கி வளர்ந்து பொழிந்து. இது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பொழிந்து, அதாவது இது எங்கே நான் வந்து இப்போ பெரிய புராணத்தில் இந்த சொல்லாட்சி என்னுடைய க நான் வந்து காலேஜ் டிஆர்பிக்கு நடத்துறதுனால நான் வந்து பார்த்துருக்கேன். பெரிய புராணத்தில் தலை தோங்கி வளர்ந்து பொழிந்துன்னு ஒரு சொல்லாட்சி வருது. இதில் வேறுபட்ட சொல்லுங்கிறது என் நாங்கள் புக்கில் தொலை தொலை பார்த்தா கண்டுபிடிக்க முடியல, எங்கேயாவது ஒரு மூலையில் இருக்கும். இருந்தாலும் என்னுடைய மனக்கண்ணில் என்னுடைய பார்வையில் தலைத்தி ஓங்கி வளர்ந்து இது மேலையுமே உயர்ந்து போகுது. தலைத்து நின்றான், ஓங்கி நின்றான், வளர்ந்து நின்றான்னா மேலே அப்பதில் போகுது. இதே பொழிந்துன்னா பால் பொழிகிறது, மழை பொழிகிறது, வானம் பொழிகிறதுன்னு படிக்கிறோம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கீழே மேலிருந்து கீழே வருது, இதெல்லாம் கீழேருந்து மேலே போகுது. அதனால் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது வந்து த பொழிந்துங்கிறது தான் சரியாக இருக்குன்னு நினைக்கிறேன். எவிடன்ஸ் இல்லை. சா சா இதில் தப்பாக இருந்தால் கூட தயவுசெய்து கமெண்டில் வந்து சரியாக வந்து போடுங்க, கண்டுபிடிங்க, தொலைவுங்க. இயேசுநாதர் நம்மக்கிட்ட தான் சொல்லியிருக்காரு சார், தட்டுங்கள் திறக்கப்படும்னு சொல்லியிருக்காரு, தேடுங்கள் கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. இயேசுநாதர் நமக்காக தான் சொல்லியிருக்காரு. போய் தொ தொலைவுங்க, புத்தகத்தை வச்சு தேடி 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 கண்டுபிடிங்க. தேடி தேடி சோறு திங்கிறத பாரதியார் திட்டுறாரு, தேடி கண்டுபிடித்து தேடினால் கிடைக்கும்னு இயேசுநாதர் சொல்கிறாரு. வினாயன் முப்பத்தி ஒன்பது, கடிக்கமல் மதாமலர் கன்னி. இது வந்து உரிச்சொல், கடினாவே உரிச்சொல், வேற எந்த சான்ஸும் இல்லை. அதனால் நாங்கள் இந்த புக்கை தொலைவல. மரபு தொடர் பிழையான சொற்றொடர் கயல் பானை வளைய கற்றுக்கொண்டால் தான் வரும், புனையன்னு வரக்கூடாது. பால் காட்டும் விகுதிகள் ரொம்ப ஈஸி, பல தடவை பிஜிடிஆர்பியில் கேட்ட கொஷின்ஸு. மலையாளம் நைன்த்து ஸ்டாண்டர்டு திராவிட மொழிகள் அப்படிங்கிற பாடத்தில் இருக்குது. நாற்பத்தி ரெண்டு, ஒவ்வொரு ஆண்டும் நான் தூவிய விதைகள் தான் இப்போதும் நீங்கள் காணும் காடு. இந்த காடுன்னு ஒரு பாட்டு வருங்க இந்த சிக்ஸ்த்து புக்கில், ஜாதவ் பயங்க். விநாயகர் நாற்பத்தி மூணு, நேமி என்னும் பழஞ்சொல்லினுடைய பொருள் வலம்புரி சங்கு. இது டென்த்தில் முல்லைப்பாட்டில் முப்பத்தி நாலாவது பக்கம். இந்த தனியாக பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து சக்கரம்னு வரும். நீங்கள் பாட்டோடு சேர்ந்து படிச்சீங்கன்னா வலம்புரி சங்குன்னு வரும். வேணா நீங்கள் ஸ்கூல் புக்கில் நாங்கள்லாம் பார்த்துட்டோம். அதாவது நேமிங்கிறது சக்கரத்துடன் கூடிய சக்கரம், அப்படி பார்த்தா வலம்புரி சங்கு தான். அதாவது இது வந்து கிட்டத்தட்ட கால் மணி நேரம் இந்த டிபேட்டு. சங்கு ச ச நேமினா சக்கரம்னு தான் நாங்கள் எல்லாமே போட்டு அடித்து பார்த்தோம். நல்லா ஃபுல்லாக பாருங்கள். டென்த்து புக்கில் முப்பத்தி நாலாவது பக்கத்தில் முல்லைப்பாட்டில் வந்து அந்த நேமி அப்படிங்கிறது சக்கரத்தின் கூடிய சக்கரம். அந்த பாட்டை ஃபுல்லாக படித்து பாருங்கள். நீங்களே பாருங்கள், நான் அந்த பாட்டை சொல்லலை, எதையுமே தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா இனிமேல் தொடர்ந்து இப்படி தான் எக்ஸாம் வரப்போகுது. அடுத்தது பிஜிடிஆர்பிலையும் இப்படி தான் கேட்க போகிறாங்க.
அதில் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் இந்த மாதிரி இதை விட இன்னும் கஷ்டமாக கேட்கலாம். அதனால் இப்பயே தயாராகிக்கிங்க. ஏன்னா அதி விரைவில் பிஜிடிஆர்பி கால்ஃபர் பண்ண போகிறாங்க. அதனால தான் நாங்கள் வந்து இவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணி நாங்கள் வந்து சொல்கிறது. நாற்பத்தி நாலு ஓமை ஓமேயம் ரெண்டும் ஒன்றே என தோன்ற கூறக்கூடிய அணி உருவக அணி. நாற்பத்தி ஐந்து வழுத்து மகிமையெல்லாம் கடலே எவர் மதித்து முடிக்க வளார் கடலே. பாருங்கள், இது ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு டேர்மில் நாற்பத்தஞ்சாவது பக்கம் இந்த பாட்டு இருக்குது. கவிமணி தேசிக விநாயகனார். பண்டிகை என்ன மொழி சொல் சார்? பண்டிகைங்கிறது திசை சொல் சார். இந்த சாவி ஜன்னல் இதெல்லாம் பாருங்கள் போட்டிருப்பாங்க. செவன்த்து புக்கில் செகண்ட் டேர்ம் புக்கில் செவன்த்து ஸ்டாண்டர்டில் செகண்ட் டேர்மில் பேஜ் நம்பர் இருபதில் போய் பார்த்தீங்கன்னா பண்டிகைங்கிறது திசை சொல் அப்படின்னு வரும். சாவி ஜன்னல்லாம் கிடையாது. எவ்வளோ பேர் வட சொல்லுன்னு என்கிட்ட நேற்று நடந்த குரூப் டிஸ்கஷனில் ஃபைட் பண்ணாங்க. அப்புறம் புத்தகத்தை எடுத்து பார்த்துட்டோம். வினாயன் நாற்பத்தி ஏழு விளவுமலி மூதூர் வீதியும் மன்றமும் பழமலர் பாற்றுமின் புதுமலர் பரப்புமின். இது நைன்த்து ஸ்டாண்டர்டில் மணிமேகலைங்கிற பாடத்தில் சீத்தலை சாத்தனார். கடலை குறிக்கும் வேறு பெயர்கள் தவறான கூற்று சார். இதில் வந்து என்னன்னா ஆழி, பெருநீர், பவ்வம் இந்த மூணுமே கடல் தான். புறவிங்கிறது குதிரையை குறிக்குது. அதனால் நாற்பத்தி எட்டு வந்து டி தான். சிக்ஸ்த்து புக்கில் கூட கடலை குறிக்கும் வேறு பெயர்கள்னு கிட்டத்தட்ட ஒன்பது கொடுத்துருக்கான். அதையும் நாங்கள் ரெஃபர் பண்ணி பார்த்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டு இது வந்து போட்ட இது. விநாயகர் நாற்பத்தி ஒன்பது பிரிநிலை தேற்றம் என்னும் பொருளில் வரக்கூடிய இடைச்சொல். இது நைன்த்து ஸ்டாண்டர்டில் வருது ஏ. விநாயகர் ஐம்பது தமிழர்கள் பெரிய தமிழர்கள் பெரிய நீர்நிலைகளை கடக்க எவற்றை பயன்படுத்தினர் அப்படின்னா வங்கம், களம். பனை என்பதன் பொருள் மூங்கில். நவரசம் பொருந்தா இணை அம்மை அழகு. கேணம் அப்படிங்கிறது ஆயுதம். இதெல்லாம் ரொம்ப இலக்கணம் தான். பத்து வயதிற்குள்ளாக சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடல் ஆற்றல் பெற்றவர் வள்ளலார். நைன்த்து ஸ்டாண்டர்டில் பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி நாலு. விநாயகர் முப்பத்தி ஒன்று உடுக்கையில் பெரியது சிறியது குறிப்பிடும் முறை. விடை தவண்டை குடுகுடுப்பை. இது வந்து எயித்து சார். இது மறுபடியும் நான் வந்து ஐம்பது முப்பத்தி ஓராவது கேள்வி படிக்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. அடுத்தது வந்து ஐம்பத்தி நாலு முடிச்சாச்சு. ஐம்பத்தி அஞ்சு பூக்களை பறிக்காதீர் கட்டளை தொடர். என்னென்ன நாளை வருவான் செய்தி தொடர். அப்துல் நேற்று வந்தான் தன்வினை. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது செயற்பாட்டு வினை. இது டென்த்து புக்கில் அப்படியே இருக்குது. விநாயகர் ஐம்பத்தி ஆறு அன்று என்பது ஒருமை, அல்ல என்பது பன்மை, எத்தனை அப்படிங்கிறது அளவு காலம், எத்தனை அப்படிங்கிறது எண்ணிக்கை. இது நைன்த்து புக்கில் இருக்குது. உலகத் தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் உருவாக காரணமாக இருந்தவர் தனிநாயகம் அடிகள், நைன்த்து புக்கில். சிலம்பாட்டத்தில் பயன்படுத்தப்படும் கம்பு எந்த மூங்கில் இனத்திலிருந்து செய்யப்படுகிறது? சிறுவாரை கம்பு. எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, கவிழ்ந்தன மறுப்பு, கலங்கினர் பலல். இது வந்து ஏறுதழுவுதலில் வரக்கூடியது, முல்லைத்திணைக்கு வரக்கூடியது. இது கலித்தொகை பாட்டு, நைன்த்து புக்கில் பேஜ் நம்பர் அறுபத்தி அஞ்சு. வேறுபட்ட பெயர்ச்சொல் வேரி அப்படிங்கிறது நைன்த்து புக்கில் பேஜ் நம்பர் முப்பத்தி ஆறு. இந்த அறுபது கேள்வி எந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கிடையாது சார், ஆன்சர் போட கிடையாது, எல்லாமே அறுபதுக்குமே சரியாக இருக்குது. அடுத்ததில் உங்களுக்கு சோசியல் சயின்ஸும் சயின்ஸும் இதே மாதிரி எக்ஸ்பிளனேஷனோட அடுத்த வீடியோவில் போட்டிருக்கோம். நேற்று நாங்கள் வந்த உடனே தமிழ் போட்டுட்டோம், இந்த சாரி ஆங்கிலத்துக்கு போட்டாச்சு. இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் தமிழ் ஸ்கோரிங் டெஸ்ட்டும் போட்டிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் இன்னும் ஒரு மூணு நாள் நாலு நாளில் போட்டுருவோம். தயவுசெய்து நீங்கள்லாம் எவ்வளோ எவ்வளோ மதிப்பெண்கள் பெற்றீங்க, நீங்கள் கொடுக்கக்கூடியதை வச்சு தான் வந்து போட முடியும். நன்றி, வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.